It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நேமை வச்சு பயங்கரமான ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு போல். அதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாருக்கும் தெரியும், பிக் பாஸ் சீசன் செவன் வரையுமே வந்து பிக் பாஸ்க்குன்னே ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக வேர்ல்டு வைடு வந்துருக்காங்க. ஸோ அந்த பிக் பாஸ் நடக்கிற சமயத்தில் எல்லாருமே பயங்கர ஆக்டிவ் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சீசன் செவன் வரையும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு. இப்போ சீசன் எயிட் வந்து எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீசன் முடிஞ்சு அடுத்த சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ரீசெண்டாக என்ன அப்படின்னா, அந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து கொரோனாக்கு முன்னாடி ஜூன்லேயே வந்து தொடங்கும். ஸோ இப்போது அது திரும்பவும் வந்து ரெஸ்யூம் ஆகுமா, ஜூனில் திரும்பவும் தொடங்குமா, ஜூலையில் தொடங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரோட மைண்ட்லேயும் வந்து ஓடிட்டே இருக்கும். பட் இப்போ வரையும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டூ சீசன்ஸ் எல்லாமே வந்து செப்டம்பர் அக்டோபர் அந்த டைமில் தான் வந்து தொடங்குச்சு. ஸோ இப்போ இந்த சீசன் எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபரில் தான் வந்து தொடங்கும் அப்படிங்கிறது ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. பட் இதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து ப அந்த பிக் பாஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணுறவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஃபிஷியலாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு ஸ்கேம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ பிக் பாஸ் டீம்லேருந்து ஏதோ ஒரு ஸ்டூடியோ கிட்டே வந்து பேசி, கேஸ்டிங் ஸ்டூ ஸ்டூடியோ கிட்டே வந்து பேசி அவங்க வந்து பிக் பாஸ் எயிட்காக வந்து கேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து போயிருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கும் வந்து கால் போயிருக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் பிரபலமாக வந்து சோஷியல் மீடியாவில் அண்ட் இன்ஸ்டாகிராம்லலாம் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கால் போயிருக்கு போல். எல்லாமே வந்து ஃபேக் கால்ஸு. இந்த மாதிரி போனதுக்கு வந்து தெரிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் நடத்துகிறவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ பிரதி பிரதீப் மில்ராய் அவர்கள். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக வந்து ஒரு போஸ்ட் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி போட்டிருக்காரு. பிக் நோ நோ போட்டுட்டு we have not started auditioning for Bigg Boss அப்படிங்கிற மாதிரி, நாங்கள் இன்னும் ஆடிஷன் வந்து பிக் பாஸ்க்காக வந்து ஸ்டார்ட் பண்ணலை, ப்ளீஸ் யாருக்கும் வந்து அந்த ஃபேக் ஆடிஷன் கால்ஸ்க்கு வந்து யாருமே அட்டன் பண்ணாதீங்க, நோ நாங்கள் வந்து யாரையும் வந்து எந்த ஒரு கேஸ்டிங் ஸ்டூடியோஸையும் வந்து நாங்கள் ஹையர் பண்ணலை இந்த கேஸ்ட் பண்ணுறதுக்கு பிக் பாஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்து அவங்க சைட்லேயே ஒரு அஃபிஷியலாக டீம் இருக்கும், அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஃபிஷியலாக கிளாரிஃபை பண்ணியிருக்க ஒரு விஷயம். ஸோ யாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செலிப்ரிட்டிஸ் வந்து அவங்களுக்கு வந்து கால் வந்தது அப்படின்னா யாரும் நம்பாதீங்க அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்தராக வந்து Bigg Boss seasons season eight வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணபடி அக்டோபரில் தான் வந்து தொடங்கும். ஸோ இன்னும் அக்டோபருக்கு வந்து இப்போ ஜூன் வந்திருக்கு, ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், ஸோ இன்னும் மூணு மாதம் கிட்டே வந்திருக்கு. ஸோ அந்த மூணு மாதத்தில் மூணு மாதத்தில் ஏகப்பட்ட இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வரும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா எக்ஸ்க்ளூசிவான பிக் பாஸ் எயிட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.